மே 2025 24 12 ராசிகளின் தினசரி ஜோதிட பலன். இன்று விழிகளுக்கு வெளிச்சம், உள்ளம் தெரியும் நாள். அவசரத்தில் தவறு நடக்கலாம். ஆனா அதுவே ஒரு புதிய வழிகாட்டியும் ஆகலாம். மேஷம், விரக்தி இல்லை, வெற்றிதான். இன்று உங்கள் கடைசி முயற்சியே முதல் வெற்றியாக மாறும். அதிரடி முடிவுகள், தாமதமான சுபசெய்திகள். ரிஷபம், மௌனமே ஆனந்தம். வார்த்தையை ஒதுக்கி செயலால் வெற்றி காணும் நாள். அன்பின் வெளிப்பாடு உங்கள் இமைகளில் தெரியும். சிறு முயற்சிக்கு பெரும் சிரிப்பு காத்திருக்கும். மிதுனம், ஈர்த்தல், பேசுதல், ஜெயித்தல். உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இன்று ஜெய்க்போட் கொடுக்கப் போகுது. அறிமுகம், அனுகூலம், அழகு வாழ்க்கை. கடகம், இன்னும் எத்தனை நாட்கள்? இல்ல, இன்றுதான் முடிவு வரும். பழைய நிலைமையை மாற்றும் புதிய எண்ணம் வரும். பொறுமை இருந்தவர்களுக்கு சந்தோஷ நிலா. சிம்மம், சிங்கம் தூங்கிக்கிட்டு இருந்தா அதை தொட்டு பார்த்தாதான் தெரியும். இன்று உங்களை காம்பது எல்லாம் ஈஜினு யாரும் நினைச்சுடாதீங்க. சிறந்த ஆதாயம், யாரும் எதிர்பார்க்காத முடிவு. கன்னி, சத்தியம் பேசினாலும் சற்று மெதுவா பேசணும். உண்மை சொல்றீங்க, சரிதான். ஆனாக்கு விலை உண்டு. திட்டமிட்ட வார்த்தைகள் டுடேஸ் வேப்பன். துலாம், நல்லதை நெஞ்சம் சொன்னால் செவியால் கேட்பவர்கள் வந்தே சேருவார்கள். இன்று உங்கள் பாசத்துக்கு பலன் வரும். மிக நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒரு செருப்படி போதுமே தீரும். விருச்சிகம், உங்களைப் பற்றி யாரெல்லாம் பேசுறாங்கன்னு கவலை வேண்டாம். வெற்றியாலே பதிலடி கொடுக்கலாம். புது வேலை, புது பயணம், புது விஷயம், எச்சரிக்கையுடன் புதிய பக்கம். தனுசு, வேலை பாரம் இல்ல, வாழ்வியல் பயணம். இன்று உங்கள் கைபேசியில் வரும் ஒரு மெயில் உங்கள் பைத்தியம் ஆன கனவுக்கே வழிவகுக்கும். சொந்த முயற்சி, திடீர் மதிப்பு. மகரம், அமைதியா இருந்தாலும் அசத்துவோம். திடீரென சூழ்நிலை மாற்றம். வழக்கம் போல என்ன நடக்கும்னு நினைக்காதீங்க. வாய்ப்பு காத்திருக்கும், வார்த்தை தேவைப்படும். கும்பம், நீங்க எதிர்பார்க்காத விஷயம்தான் நாளை மாற்றும். இன்று ஒரு சிறிய தகவல் பெரிய தெளிவாக மாறும். நட்பு சூழலில் நம்பிக்கையும் ஏற்படும். மீனம், மூடிய கண்கள் கனவுக்காக, திறந்த கண்கள் வாழ்வுக்காக. உங்கள் கனவுகள் மட்டுமில்ல, உழைப்பும் டுடே கோம்போ பண்ணும். தன்னம்பிக்கை டுடே ஜேக்போட். நடக்க வேண்டியது நடக்கும். ஆனா தாமதத்துக்கு நம்ம ஒத்துழைப்பு வேணும்.